ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா துளசி வெற்றி சீரியல் மார்ச் ஏழாம் தேதி எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்னெல்லாம் நடக்க போகுது இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா அஞ்சலி அவங்கள தான் கட்டுறாங்க. மகேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாரு, கதவை பூட்டிட்டு போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து அஞ்சலி வீட்லேயே வந்து சும்மா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வந்து போர் அடிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் வந்து அவங்களுக்கு தெரியுது. உடனே யோசிக்கிறாங்க, சரி வீட்டை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாமே, நம்மளுக்கு டைம் பாஸ் பண்ண மாதிரி இருக்கும், மகேஷ் அவர் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது அவருக்கும் லைட்டாக சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க போயிட்டு ஒவ்வொரு இடமா வந்து பொருட்கள்லாம் மாற்றி வைக்கிறாங்க, அந்த சோஃபாவெல்லாம் நகர்த்தி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் எல்லாம் மாற்றி நிறைய விஷயங்கள் டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி ஈவினிங்குமே ஆகுது. ஸோ அப்போ கரெக்டாக பார்த்தோன்னா மகேஷ் வந்து வந்துடுறாரு. மகேஷ் வந்துட்டு கதவை வந்து பூட்டியிருக்கு, ஏன்னா சாவி அவர் தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு. சாவியை வச்சு கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே பார்த்தா வந்து அவங்க தொழில் நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து மகேஷ் வந்து ஷாக்காக கேட்கிறாரு, என்ன அஞ்சலி நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி வந்து மகேஷோட கண்ணை வந்து அஞ்சலி வந்து மூடுறாங்க. ஏ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ கூப்பிட்டு போயிட்டு கண்ணை வந்து திறக்கிறாங்க. மகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பாராட்டுவாருன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு வந்து கண்ணை வந்து திறக்கிறாங்க. மகேஷ் வந்து பார்த்தோன்னா அதை வந்து பார்த்துட்டு அவர் பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகி அஞ்சலியை போட்டு பயங்கரமாக கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன காரியம் நீ பண்ணி வச்சிருக்க, எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணியிருக்க, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காலையிலேருந்து வீட்டிலே தானே இருந்தேன், எனக்கும் போர் அடிச்சது, அதான் எதாவது பண்ணலாமேன்னு சொல்லி பார்த்து இதெல்லாம் பண்ணேன், உங்களுக்கு பிடிக்கும் தானே இதெல்லாம் பண்ணேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எதுக்காக நீ இப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்காரு. இருந்து இருந்த பொருள்லாம் இருந்த இடத்துக்கே மறுபடியும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து அஞ்சலி பார்த்து ஷாக் ஆகிறாங்க. என்னது இவர் நம்ம வீட்டை டெக்கரேட் தானே பண்ணோம், இதுக்கே இவர் இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறாரு, நம்மளை போட்டு இப்படி கத்துறாரு, இப்போ வச்ச பொருளை மறுபடியும் திருப்பி பழைய இடத்துல வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க பொருளை மாற்றி வச்சா அப்படி கேட்கும்போது, இதோ பாரு, எனக்கு இந்த வீட்டில் இருக்க பொருட்களுக்குமே வந்து சில கனெக்ஷன் இருக்கு, அது அது அந்தந்த இடத்துல தான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச பொருளை நான் எங்கே வச்சிருக்கணும் அங்கே தான் அது இருக்கணும், அதை வந்து யாரா மாற்றி வச்சாலோ இல்லை யாரா எடுத்தாலுமே வந்து எனக்கு பிடிக்கவே சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு வந்து அஞ்சலி பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. என்னடா இது புதுசு புதுசாக பேசுகிறாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பேசிட்டு இருப்பாரு, இப்போ என்ன வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து இவ்வளோ வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிலாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ மகேஷ் பார்த்தோன்னா அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி ஓடி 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 ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள பொருட்கள்லாம் வந்து மாற்றி மாற்றி அவர் எந்த இடத்துல பழைய பொருளை வச்சிருந்தாரோ அதே இடத்துல மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் அஞ்சலி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கொஞ்சம் பதட்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ இப்படி தான் பரபரப்பா இந்த ஒரு ப்ரொமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ப்ரொமோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே உடனே வரணும். மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.